எப்படி எடுத்திருக்கீங்க?
அதாவது திருவள்ளுவர் தினம் என்று தை முதல் நாளை ஆண்டுதோறும் அதிகாரபூர்வமாக தமிழ்நாடு அரசு கடைபிடித்து கொண்டாடி வருகிறது. இந்த ஆளுநருக்கும் தமிழ்நாட்டு பண்பாடும் தெரியாது, தமிழ்நாட்டு பழக்க வழக்கங்களும் தெரியாது, திருவள்ளுவரையும் தெரியாது. இவர் ஏதோ திருவள்ளுவருக்கு ஜாதகம் குறித்தவரை போல அவருக்கு அந்த நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லி அந்த விழா அழைப்புதலிலே அவருக்கு திருவள்ளுவர் நாள் கொண்டாடுகிறோம் என்று அறிவித்து திருவள்ளுவருக்கும் காவி உடை அணிந்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்ன திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்து இன்றைய தினம் திருவள்ளுவர் தினம் என்று கொண்டாடுவது உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் அனைவரையும் அவமானப்படுத்துகிற செயலாகவே நான் பார்க்கிறேன். திருவள்ளுவருக்கும் இந்த ஆளுநருக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது. அவருக்கு திருக்குறளும் தெரியாது. ஏனென்றால் திருக்குறளிலே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவே அவருக்கு புரியாது, அதை ஏற்றுக்கொள்ளாதவர் அவர். எனவே வேண்டுமென்றே திட்டமிட்டு தொடர்ந்து பிரதமர் மோடி தொடங்கியதை அமித்ஷா தொடர்ந்ததை ஆளுநர் இன்றைக்கு தொடர்ந்து செய்து வருகிறார் என்று தான் தோன்றுகிறது.
இது முதல் முறை அல்ல. இது மாதிரி ஆளுநருக்கும் வள்ளுவருக்குமான இடையே அந்த காவி சாயம் பூசுறது தொடர் கதையாவே இருக்கு. திமுக அதுக்கு என்ன சொல்லுது?
திமுக அதை வன்மையாக கண்டிக்கிறது. இன்னும் கேட்டால் இவர் பெரிய திருக்குறளில் மாபெரும் அறிஞர் என்ற நிலையிலே கடந்த முறை ஒரு கருத்தை சொன்னார். ஜியு போப் திருக்குறளை தவறாக மொழிபெயர்த்துள்ளார் என்று சொன்னார். இவர் திருக்குறளிலே தேர்ச்சி பெற்றிருந்தால்தான் மொழிபெயர்ப்பு சரியா தவறா என்று சொல்ல முடியும். இவருக்கு திருக்குறளிலே ஒரு குறள் கூட தெரியாத நிலையிலும் ஜியு போப் தவறாக திருக்குறளை மொழிபெயர்த்து இருக்கிறார் என்று சொல்லும் அளவுக்கு தன்னுடைய அறியாமையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார் அந்த ஆளுநர். அவருடைய செயல்பாடுகளில் தொடர்ந்து இந்த ஆளுநருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பதை அவரே வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கும் விதமாகவே அவர் நடந்து கொள்கிறார். அதுபோன்ற நிகழ்வாகத்தான் இதை பார்க்கிறேன். இருந்தாலும் இது தமிழர்களுக்கு இழைக்கப்படுகிற அவமானமாக நான் கருதுகிறேன்.
பிரதமர் தமிழ்நாடு வரும்போதெல்லாம் tamil மொழியை உச்சரித்து ஏதாவது திருக்குறளோ பாரதியார் பாடலோ பாடுவார். வெளிநாடு போகும் கூட சொன்னாரு, எல்லா பாஜகவும் சொன்னாரு, tamil மீது அவ்வளவு பற்றுள்ளவராக பிரதமர் இருக்கிறான்னு சொல்லி. இப்போ ஒடிசாவில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது கூட அங்க இருக்கக்கூடிய விமர்சிக்கக்கூடிய விதத்துல ஒரு கருத்து தெரிவிக்கிறார். இப்படியான மாறுபட்ட நிலைப்பாடுகள் இருந்துட்டு இப்படி பேசுறதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ஒரே ஒரு காரணம் தான், தமிழ்நாட்டிலே தேர்தல் முடிந்து விட்டது. இனிமேல் தமிழரை பற்றி பேசி எந்த பயனும் இல்லை என்று அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்காக செயல்பட்டதும் இல்லை, மக்களுக்காக பேசியதும் இல்லை. 10 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய ஒரு பிரதமர் பிரச்சார கூட்டங்களிலே நான் இன்னின்ன சாதனைகளை செய்திருக்கிறேன் என்று எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? காங்கிரஸையும் திமுகவையும் திட்டியதை தாண்டி இதையெல்லாம் நான் என்னுடைய ஆட்சி காலத்திலே செய்திருக்கிறேன் என்று எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது tamil வாழ்க என்று சொல்வார். வேறு மாநிலத்துக்கு தமிழ்நாட்டிலே தேர்தல் முதல் கட்டத்திலே முடிந்து போய்விட்ட காரணத்தினால் இனிமேல் அவர் தமிழை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. காரணம், அவர் தமிழர் இல்லை.
தமிழ்நாட்டு பண்பாடு கலாச்சாரங்கள் மீது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய பற்று உண்மை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
அது பற்றே இல்லை. இந்த தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற வெற்று சொல், பற்று இல்லை.
தலைவரோட மீட்டிங் நடந்திருக்கு இன்னைக்கு. என்ன ஆலோசனை சார்? தேர்தல் முடிவு 4ஆம் தேதி இருக்கிறது, மாற்றங்கள் இருக்குங்கிற பேச்சு நடைபெறுது.
மாற்றங்களை எல்லாம் இப்பொழுது எப்படி பேசுவார்கள்? தேர்தல் எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கையின் போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சில ஆலோசனைகளை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி.
ரைட்.